அந்த காட்டுக்குள்ளே வாழ்ந்து வந்த அந்த மக்களுக்கு என்ன தேவதையோ அதெல்லாம் அந்த தேவதை கெஞ்சி கொடுத்துச்சாம். என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துச்சாம். இப்படி இந்த தேவதை உதவி செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு அந்த தேவதைக்கிட்ட வந்து, தேவதையே தேவதையே, நீ எல்லாருக்கும் உதவி செய்கிற மாதிரி எனக்கும் ஒரு உதவி செய்வியான்னு கேட்டுச்சாம் அந்த பொண்ணுக்கிட்ட. அதுக்கு அந்த தேவதை உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு அப்படின்னா தேவதை சொன்னதாம், என்னோடய அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிட்டாங்க, என் கூட யாருமே இருக்க மாட்டாங்க, என் கூட விளையாட ஒரு குட்டி பப்பி தருவியான்னு அந்த பொண்ணு கேட்டாளாம். உடனே அந்த தேவதை ஒரு குட்டி பப்பியை கொடுத்துட்டு அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம். இப்படியே நிறைய நாள் அந்த தேவதை அந்த காட்டிலேயே உள்ள எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த தேவதைக்கு வயசாயிடுச்சாம். அப்போ காட்டுக்குள்ளே இருந்த ஒரு பட்டாம்பூச்சி தேவதைக்கிட்ட வந்து, தேவதையே உனக்கு வயசாயிடுச்சு அப்படி தானே? ஆமாம் பட்டாம்பூச்சியே, எனக்கு வயசாயிடுச்சு, நான் இளமை ஆகணும், அதுக்கு நான் என்ன செய்கிறதுன்னு தெரில, எனக்கு வயசானதை நினச்சி ஒரே கவலையாயிடுச்சு பட்டாம்பூச்சின்னு சொல்லி அப்படி தேவதைக்கிட்ட சொன்னுச்சாம். அப்படியா, நான் உனக்கு உதவி செய்கிறேன், நம்ம காட்டுக்குள்ளே உள்ள குளத்துல பக்கத்தில் ஒரு நதி இருக்குது, அந்த நதி தண்ணியை நீ குடி, உன்னோடய வயசு திரும்பி கிடச்சும், நீ அழகாக மாறிடுவ அப்படின்னு சொன்னுச்சாம் அந்த பட்டாம்பூச்சி. அந்த தேவதை பட்டாம்பூச்சி சொன்ன மாதிரியே அந்த நதி தண்ணீரை கொடுத்துச்சாம். தேவதை குடித்த அந்த நதி தண்ணீர் ரொம்ப இனிப்பாகவும் ருசியாகவும் இருந்துச்சாம். தேவதை முன்னாடி இருந்த மாதிரியே இளமையாகவும் அழகாகவும் மாறிடுச்சாங்க. தேவதை பட்டாம்பூச்சிக்கு நன்றி சொல்லிட்டு அதோட வீட்டுக்கு வந்துச்சாம். தேவதையோட வீட்டு வாசலில் ஒரு குட்டி பையன் நின்று கொண்டிருந்தானாம். தேவதை அந்த பையனை பார்த்து, யாரப்பா நீ, எதுக்கு என்னோடய வீட்டு வாசலில் வந்து நிற்கிற, உனக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு அப்படின்னு கேட்டுச்சாம். ஆமாம் தேவதையே, நீ எல்லாருக்கும் உதவி செய்கிறேன்னு நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க, அதனால தான் உன்னை தேடி நான் வந்தேன்னு சொல்லுச்சாம். உடனே அந்த குட்டி பையன் சொன்னோன்னே, உனக்கு என்ன உதவி வேணும்னு இந்த தேவதை அதுக்கிட்ட கேட்டுச்சாம். நான் செய்கிறேன்னு. சரி, உடனே அந்த குட்டி பையன் நான் உன் கூடவே தங்கிடவா என்று கேட்டானாம். அதற்கு அந்த தேவதை, அது மட்டும் முடியாது குட்டி பயலே, நான் ஒரு தேவதை, என் கூட உங்கள் மாதிரி மனுஷங்கள்லாம் தங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது குட்டி பையா அப்படின்னு சொன்னது அப்படின்னு தேவதை சொல்லிச்சாம். என்ன வருத்தம் தேவதை என்று கேட்டானா குட்டி பையன். இது வரைக்கும் யார் என்ன உதவி கேட்டாலும் நான் செய்வேன், ஆனால் நீ கேட்ட உதவி மட்டும் என்னால் செய்ய முடியல, அதான் என்னோடய கவலையாக இருக்குது குட்டி பயலே அப்படின்னு சொல்லிச்சான். பரவாயில்ல பரவாயில்ல தேவதையே, நான் வேறு எங்கேயாச்சும் தங்கிக்கிறேன் என்றான் குட்டி பையன். உடனே தேவதை சொன்னதாம், நீ என் கூட தான் தங்க முடியாதுன்னு சொன்னேன், ஆனால் நீ தங்குறதுக்கு நான் ஒரு வீடு கட்டித்தரேன்னு சொல்லிச்சான் தேவதை. குட்டி பையன் மிக்க நன்றி தேவதை, நீ கட்டித்தர வீட்டில் என்ன மாதிரி வீடு இல்லாதவங்க எல்லாரையும் தங்க வச்சு சாப்பாடு போட்டு உதவி செய்வேன் தேவதையேன்னு சொன்னானாம். அப்படியா குட்டி பையா, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிவிட்டு அந்த குட்டி பையனுக்கு பை பை சொல்லிவிட்டு தேவதை வானத்தை நோக்கி பறந்து போயிடுச்சாம். எப்படி இருந்துச்சு இந்த கதை? ஓகே.